எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் பணிகள் நடக்கிறத நீங்க எல்லாம் பார்க்கறீங்க நடந்துகிட்டு இருக்கு முழு பயன்பாட்டிற்கு விரைவில் வர அதுவும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆனா முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கு இத்தனாயிரம் கோடி செலவு செய்து எய்ம்ஸ் கொடுக்குறாங்க அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தாரா இதனா மதுரை வந்து மு ஸ்டாலின் அவர் கீழே இல்லையா மதுரை தனி ஜோனா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கீழே மதுரை வராதா எத்தனை முறை மதுரைக்கு போகிறார் ஒரு முறையாவது முதலமைச்சர் அவர்கள் எய்ம்ஸ் கட்டடம் எங்கே வேலை நடக்குதோ போய் எட்டி பார்த்து அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு அரசு அதிகாரிகளை கூட்டிகிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே ஒருவேளை தாமதம் மறந்து அங்கிருந்தே ஃபோன் பண்ணி அமைச்சர்கிட்ட பேசலாமே இத்தனை முறை ஐந்து ஆண்டுகளை எத்தனை முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதுரை போயிருக்கிறார் அந்த எய்ம்ஸ் பக்கம் போயிருக்கிறாரா அதனால் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எய்ம்ஸ் வரக்கூடாது என்பதற்காக நான்காண்டு காலமாக வேலை பார்த்தார் எய்ம்ஸ் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மரத்தை கட் பண்றக்கான லைசன்ஸே கொடுக்கல அவங்க மரத்தை கட் பண்றதுக்கு ஒன்றரை வருஷம் லேண்டை எடுப்பதற்கு டிலே ஒன்றொன்றும் கூட மாநில அரசு எவ்வளவு டிலே பண்ண முடியுமோ எவ்வளவு மோசமாக காலம் தாழ்த்த முடியுமோ அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆரம்பித்து எல்லா தமிழ்நாட்டு அரசினுடைய துறைகளை வைத்து அவ்வளவு வேலை செஞ்சு பார்த்தாங்க அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எய்ம்ஸ் நிற்குது அதனால் எங்களுக்கு வேண்டாம் அது வரலு சொல்றது எழுதுங்க பாரதிய ஜனதா கட்சி அரசு மத்திய அரசு நம்முடைய கையில மாநிலத்தில் பார்வரிசு இல்லை அரசாங்கம் நம்முடைய கிடையாது நான்கரை ஆண்டுகளாக நாம் இல்ல அதையும் தாண்டி இந்த அளவு கொண்டு வந்திருக்கோம் அதனால் குற்றம் சாட்டக்கூடிய முதலமைச்சர் எய்ம்ஸ் பார்வையிட்டு குற்றம் சாட்டினா நாங்கள் ஏற்றுக்கிறோம் எய்ம்ஸ் பக்கமே போகாதவர் வெறும் அசம்பிளியில மட்டும் லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளில மட்டும் மைக் எடுத்து பேசுறவர் மேடையின் மீது பேசுறவர் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத முதலமைச்சராக தான் இருந்திருக்கிறாங்க அதனால எய்ம்ஸ் மிக மிக விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை